விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
எட்டு தோட்டாக்கள், டான், ராக்கி, சாணி காயிதம் மற்றும் சமீபத்தில் வெளியான கேப்டன் மில்லர் படத்தில் படத்தொகுப்பாளராக பணியாற்றிய திரு நாகூரன் ராமச்சந்திரன் அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir.
சூப்பரா இருக்கிறோம் sir.
Happy to have you on our show sir. Actually உங்களுடைய ரீசெண்ட் ரிலீஸ் கேப்டன் மில்லர், actually நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இவங்க வந்து இன்னைக்கு தான் மிட் நைட் வந்து ஷூட்டுக்குன்னு சொன்னதுக்கப்புறமும் தூங்காமல் மிட் நைட்டில் படம் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
Thanks.
ஸோ எடுத்து ஸ்டார்ட் பண்ணோன்னே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கவும் அப்படியே உட்காந்துட்டேன் சார்.
ஃபுல்லாக படம் பார்த்துருக்கணுமே
நைட்டு
ஆனால் அதில் பாதி தான் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
படம்.
பாதி இல்லை, லாஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் தூக்கம் வந்துச்சு, அதனால தான்.
ஓகே, பட் ஆனால் நான் வந்து இப்போ தேட்டரில் பார்த்தேன் சார். ஒரு பயங்கரமான ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி.
Thanks.
ஆனால் அருண் மாதேஸ்வரன் வந்து லைக் அவர் வந்து ஒரு வயலன்ஸ் என்னதான் கையில் எடுத்திருந்தாலும் பட் அதுக்குள்ளே ஒரு எமோஷன்ஸ் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும். பட் படமாக பார்க்குறப்போ நிறையா ஒரு பாஸ்ட்டுக்கு போயிட்டு வரும், இந்த பக்கம் பேரலாக ஒன்று நடக்கும். ரொம்ப ஒரு பெரிய வேர்ஷனாக இருந்தது. அதோடைய முழு பொறுப்பும் உங்கள் டேபிளில் தான் ரெடியாக இருந்திருக்கும். ஸோ அதனுடைய ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள் கேப்டன் மில்லர்.
ஸோ
ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சிச்சு உங்களுக்கு?
நான் ஆல்ரெடி அருண் ப்ரோ கூட ஒரு 2 படம் பண்ணியிருக்கிறேன். அவரோட ஃபஸ்ட் படம் ராக்கி, then second படம் சாணிக் தான் பண்ணேன். அந்த இதில் தான் தேர்ட் படம் பண்ணேன் அவருக்கு. கேப்டன் மில்லர் வந்து யூஸ்வலான அவருடைய ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், இல்லை படம் டேக்கிங்காக இருக்கட்டும், அருண் ப்ரோவோட ஒரு ஐடியாலஜியாக கொஞ்சம் அன்யூஷுவலாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது நமக்கு இப்போ நீங்கள் பார்க்காத இப்போ நான் விஷயம் இருக்குல்ல, அந்த நிறைய நான் பார்த்ததுனால சொல்கிறேன். விஷுவல் நரேட்டிவாக நிறையா நாங்கள் வந்து அப்ரோச் பண்ணுவோம், அவரோட அப்ரோச் எல்லாமே. ஸோ மெயினாக வந்து அவருடைய படங்களில் வந்து எடிட்டிங்க்கு ஸ்கோப் உள்ள படமாக, எடிட்டர்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல எடிட்டிங்னு ஒரு நல்ல பாராட்டு கூட அந்த படத்துக்கு கிடச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா அவங்களோட ரைட்டிங் ஸ்கில்லு இதுதான். ஸோ அது ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன் அவங்கக்கிட்ட. எந்த படம் கிடைச்சது வந்து என்னென்னா, ஸ்கிரிப்டாக பார்க்கும்போது ஒரு 130 பேஜ் நினைக்கிறேன். பட் படமாக பார்க்கும்போது ரொம்ப ஒரு பெரிய ஒரு வெர்ஷன் அது. அந்த அந்த கதையோடைய ஆர்க் எல்லாமே நிறைய இடத்துல ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு விஷயமா இருந்துச்சு இல்லையா? ஸோ அது வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு படிக்கிறதுக்கும். நிறைய ஸ்கிரிப்ட் நம்ம படிப்போம்ல, படிக்கும்போதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கும். நிறைய அந்த மாதிரி நான் படித்ததில் எனக்கு Captain Miller one of the best written ஸ்கிரிப்ட்னு சொல்லுவேன்.
ஓகே, ஸோ இது ஃபுல் எடிட் பண்ணுறப்போ உங்களுக்கு அதோட ஃபுட்டேஜ் வந்து ஃபைனல் வெர்ஷன் எவ்வளோ வந்துச்சு, ஃபர்ஸ்ட் வெர்ஷன் எவ்வளோ வந்துச்சு?
ஃபஸ்ட் வெர்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் அபவ் 4 hour வந்துச்சு.
ம்.
தென் சென்சாருக்கு 245 கிட்ட போச்சுன்னு நினைக்கிறேன். Then final 235 or 237 release பண்ணோம்.
ஓகே, ஸோ இந்த டிஜிட்டல் ஏராக்கு முன்னாடி ஒரு கணக்கு சொல்லுவாங்களே சார், லைக் வந்து படம் ஃபுல்லாக ஷூட் பண்ணி முடிச்சோம், இவ்வளோ அடி வந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து நீங்கள் டிஜிட்டல் டேர்மாக இந்த கேப்டன் மில்லருக்கு எவ்வளோ ஃபூட்டேஜ் வந்தது சார்?
ஃபீட்டா
ஆக்சுவலி
ஹவர்ஸ் ஆஃப் ஃபுட்டேஜ்னால் ஒரு 350 to 400 footage வந்திருக்கும். 300 ஹவர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
300 ஹவரா? ஓகே
சொல்கிறது இப்போது எல்லாமே வந்து 25 ஃப்ரேம்ஸில் இருக்காது.
ஓகே.
இப்போ ஃபைட்லாம் வர்றாங்க அப்படின்னா எல்லா ஷாட்டுமே வந்து ஒரு 60 ஃப்ரேம்ஸ் எடுப்பாங்க, 75, 76 அந்த மாதிரி இருக்கும் இல்லையா?
ம் ம்
72 96 போகும்போது உங்களுக்கு இன்னும் இப்போது 24ன்றது மல்டிபிள் நீங்கள் 4 டைம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டைம் வருது இல்லை, அந்த மாதிரி டைம் தான் எக்ஸ்ட்ரா.
ம் ஓகே.
டாக்கியாக ரொம்ப கம்மி, பட் படத்தில் ஆக்ஷன் அதிகம்ன்றதுனால உங்களுக்கு அதிகமான ஹவர்ஸ் ஆஃப் ஃபுட்டேஜ் வந்துச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ண ஃபுட்டேஜ் 6 ஹவர் நினைக்கிறேன், 6.5 ஹவர்ஸ் இருக்கும். அதை நம்ம ஒரு 10 மினிட்ஸ் டு 20 மினிட்ஸ்க்கு நம்ம கம்ப்ரெஸ் பண்ணணும்.
பா.
அந்த கம்ப்ரெஷன் ரேஷியோ வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
ஓகே. ஸோ 6.5 மணி நேரம்.
இதெல்லாம் பார்த்து முடிக்க எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு ஃபுட்டேஜ் பார்க்க நான் ரெகுலராக பார்த்துருவேன். I think time ஆச்சு, கணக்கு வச்சுக்கிட்ட ஃபுல்லாக இருக்கனால 10 டேஸ்க்கு மேலே இருக்கும்.
ஓகே.
ஓ.
ஸோ எனக்கு என்னென்னா ஒரு 6.5 மணி நேரம் ஃபுட்டேஜ் அந்த ஒரு கிளைமேக்ஸ் போர்ஷனுக்காக அது ஒரு 10 மினிட்ஸாக கொண்டு வருது. That's the editing art actually. But அது வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்ல சார் ஆக்சுவலாக?
ம்
ஏன்னா ஃபுல்லாக எல்லா என்ஜி ஷாட்டும் செக் பண்ணிவிட்டு கடைசியாக அதை வந்து அவுட்டாக பார்க்குற ஒரு சீக்வன்ஸை பார்க்குறப்போ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீக்வன்ஸ் வந்து கேப்டன் மில்லர்ல என்ன?
ஆமாம். கேப்டன் மில்லர் எனக்கு வந்து ஒரு பெரிய மாண்டாஜ் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக அந்த போய் மீட் பண்ண நிறையா ட்ரிம் பண்ணிட்டோம் நிறைய விஷயம். தனுஷ் சாருடைய அந்த சாங் ஒன்று இருக்கும்ல, ஒரு ஒரு கேப்டன் மில்லராக மாறுற ஒரு கிராஜுவல் மாறுறது இருக்கும்.
ம்.
ஸோ மாறின அப்புறமும் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அது ஆல்மோஸ்ட் ஒரு 8 மினிட்ஸ் கிட்ட ட்ரிம் பண்ணி எடுத்துட்டோம், வெளியே படத்தில் வைக்க முடியல. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுண்டை பேஸ் பண்ணி கட் பண்ணியிருப்போம். ஒரு பாட்டி வந்து ஒரு தூரமாக வந்து விறகு வெட்டிகிட்டு இருப்பாங்க. அங்கே ஆப்போசிட்டில் பார்த்தா அவர் கேப்டன் மில்லர் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த சேனாதிபதி அவங்க டீம்லாம் வருவாங்க. ஸோ அது த்ரூ ட்ராவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த விறகு வெட்டுற அந்த சவுண்ட் பீட்லேயே கட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் எடிட்டோரியலாகவே. பட் அன்ஃபார்ச்சுனேட் படத்தில் வைக்க முடியல. மாண்டாஜில் என்ன நம்ம வேலை இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு 6 ஹவர் ஃபுட்டேஜை வந்து ஃபைட்டில் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு பெரிய சீனாக வர வேண்டியதை வந்து ஒரு குட்டி சாங்கில் ஒரு 30 செகண்டுக்குள்ளே சொல்கிற மாதிரி ஒரு வேலை இருக்கும் சாங்கில். இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போது ஒரு துறைமுகத்தில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய பொருட்களை மாற்றுறாங்க, கன்லாம் வாங்குறாங்கன்ற ஒரு சீக்வன்ஸ் இருக்குன்னா, அதை நீங்கள் சீனாக சொன்னீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் சொல்ல முடியும். ஆனால் மாண்டாஜின்னு வரும்போது 30 செகண்ட் நீங்கள் வந்து கம்ப்ரெஸ் பண்ணுவீங்க, ரொம்ப லென்த்து. அது சாங்கோட ஒரு பீட்டில் நம்ம கட் பண்ணுவோம்ல, எதை மட்டும் சொல்லணுமோ அதை மட்டும். அந்த மாதிரி ரொம்ப செலக்டிவான எடிட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது லேர்னிங் நிறைய கிடைக்கும் அதில்.
ஸோ இதுக்கு அடுத்தபடியாக வந்து அருண் மாதேஸ்வரன் அவர் படம்னாலே கொஞ்சம் அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒயிட் ஷார்ட்ஸ் ஒன்று இருக்கும். லைக் வந்து க்ளோஸ் ஷார்ட்ஸ் அந்த மாதிரிலாம் எல்லாமே எக்ஸ்ட்ரீமாக ஒய்டாக இருக்கும், நிறைய ஸ்டேபிளாக இருக்கும்.
தென் அப்படியே டைட் க்ளோஸில் இருக்கும்.
ஓகே. ஸோ வந்து நிறைய ஃபார் எக்ஸாம்பிள் ராக்கியில் வந்து நிறைய ஸ்டேபிளான ஒரு ஷார்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அது நினச்சிருந்தா எடிட்டில் வந்து நீங்கள் இன்னும் கிறிஸ்பாக கொண்டு போயிருந்துருக்கலாம். பட் அது வச்சதுக்கான காரணங்கள் நிறையா இருக்கும்ல சார்? அந்த ஓகே.
அது ரைட்டிங் தான் பேசிக்காக. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு ஆல்மோஸ்ட் வாழ்க்கையை தொலைச்சவனோட கதை தான். அவங்களோட கதை வந்து இப்போது அவ்வளோ வேகமாக தேவையில்லைன்னு ஒன்று இருக்கும்ல. இப்போது நான் எடிட்டராக ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இப்போது இங்கே நான் ஒரு இன்டர்வியூக்கு வர்றேன், இப்போ அடுத்து ஒருத்தர் மீட் பண்ண போகிறேன்னு நிறைய ஸ்கெடியூல் வச்சு நம்ம பண்ணுறோம்ல. அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒருத்தனோட லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக நகரும்.
ம்.
ஸோ அதுக்கான ஒரு அந்த விஷயத்துக்காக தான் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக வச்சுருந்தார். அப்புறம் வைடு என்னென்னா, இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையை நம்ம பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கும் தூரமாக இருந்து பார்க்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்ல, அந்த மாதிரி நிறைய அப்ரோச் இருந்துச்சு அந்த அந்த ரைட்டிங்கில். ஸோ அந்த அதோட நம்ம லேர்னிங்கிறது ஒரு எடிட்டருக்கு அங்கே தான் நமக்கு கிடைக்கும். இப்போது அந்த லேர்னிங்கை நீங்கள் வந்து கமர்ஷியல் படத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அப்ரோச் நிறைய புதுசாக கற்றுக்க முடியும். அந்த மாதிரி இப்போ நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நான் படிச்சிருந்தேன். அங்கே தியரி சொல்லி கொடுப்பாங்க, ஒரு ஷார்ட் இதுக்கப்புறம் இதுதான் வரணும், ஒரு க்ளோஸ் அப் ஒரு மிட் ஷாட் வரணும்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்ணுற ஒரு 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 படமாக எனக்கு வந்து ராக்கி அமைஞ்சது.
ஓகே. ஸோ அதே மாதிரி கேப்டன் மில்லர்ல பார்த்தீங்கன்னா, டைரக்டர் வந்துட்டு என்ஜி ஷார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ இது நல்லா இருக்கேப்பா, இதை யூஸ் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த ஷார்ட்ஸ்ல வந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ணியிருக்கீங்களா படத்துக்கு?
அது இப்போ என்ஜிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டேக் ரெண்டு டேக் வந்து ஓகே ஆகாமல் இருக்குன்னா அதில் சில விஷயங்கள் வந்து நல்லாயிருக்கும்.
நல்லா.
அந்த ஃபஸ்ட்டு ஒரு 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 பஞ்சு மட்டும் நல்லாயிருக்கும், அதை எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம ஒரே ஷார்ட்டாக போகிறோம் அப்படின்னா நம்ம மேபி எடுக்க முடியாமல் போகலாம்.
ஓகே.
கட் பண்ணி போகிறோன்றனால நம்ம என்ஜி டேக்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கான ஒரு ஒரு விஷயம் நடக்கும், யூஸ் பண்ண முடியும்.
ஸோ அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணியிருக்கீங்க. என்ன ஷார்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
நிறைய படங்கள் அப்படி யூஸ் பண்ணுவோம். பர்டிகுலராக இல்லாமல் இப்போது ஃபஸ்ட்டு ஒரு கன் ஷாட் ஒன்று ஆக்சுவலாக வந்து இருக்கும். தனுஷ் சார் புதர்லேருந்து மறைஞ்சு வந்து ஷூட் பண்ணணும். அது வந்து வரும்போது துண்டு வந்து கையில் கரெக்டாக விழணும்னு சொல்லிட்டு ஒரு டேக் எடுத்திருந்தாங்க. அது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பஞ்ச் மட்டும் வந்து என்னென்னா ஃபஸ்ட் ஷூட் பண்ணுறது மட்டும் ஒரு டேக்காக எடுத்தோம். தென் அடுத்த ஒரு கவுண்டர் ஆங்கிள் போயிட்டு திருப்பி ஒரு நடந்து வர ஷாட் இருக்கும்ல, அது இன்னொரு டேக்கில் யூஸ் பண்ணியிருந்தோம்.
ஓகே.
சாங்கில் அந்த சுடுவாங்கல்ல வந்து
ஆ.
ஆமா.
பைக்கு தேடுற மாண்டேஜில்.
ம் ம் ம். இன்னொரு பக்கம் நீங்கள் சொன்னீங்களே சார், ஆக்சுவலாக அது ட்ரிம் ஆயிடுச்சு, லைக் அந்த விறகு வெட்டுற சவுண்டில் பண்ண.
ம்
இன்னொரு பக்கம் வந்து ஜிவி பிரகாஷ் அவங்களுடைய ஒர்க்கும் உங்கள் ஒர்க்கும் அந்த பாண்டிங் பயங்கரமாக இருந்தது.
ம் ம்
படம் ஃபுல்லாக கேப்டன் மில்லர் ஃபுல்லாக ஜிவி ஒரு பக்கம் பயங்கரமாக ஹோல்ட் பண்ணியிருந்தாரு. அந்த சவுண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட கட்ஸும் இருந்தது. லைக் உங்கள் ரெண்டு பேரோட டிஸ்கஷனும் இருக்குமா அதில்?
மோஸ்ட்லி இந்த படத்தில் இல்லை, பட் இருக்கலாம், ஆக்சுவலாக டிஸ்கஷன் இருக்கலாம்.
ம் ம்
ஒரு கம்போசர் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போது அவங்க பண்ணுற மியூசிக்கு நம்ம வந்து ஒரு கதையை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். இப்போ யூஸ்வலாக என்ன நடக்குன்னா, எடிட்லாம் முடிச்ச அப்புறம் இப்போ டெலிவரிக்கு முன்னாடி வந்து music போட்டு மிக்ஸ் பண்ணி அனுப்புகிறாங்க இல்லையா, அது நம்ம டைம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க music நம்ம ஒர்க் பண்ணலாம் எடிட்டில்.
ம் ம்.
இப்போ அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கூட உங்களுக்கு படத்தை இன்னும் ஷார்ப்பாக நம்ம வந்து கட் பண்ண முடியும்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு ஒரு படத்துக்கு ஹீரோவோட இன்ட்ரோடக்ஷன் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்
ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து கேப்டன் மில்லர்ல தனுஷ் அவர்களுக்காக அந்த இன்ட்ரோடக்ஷன் சீனுக்காக என்ன மாதிரியான ரெஃபரன்ஸ் இல்லை என்ன மாதிரி பிளான்லாம் பண்ணி வச்சிருந்தீங்க? அந்த அவுட் வந்துச்சா?
ஃபஸ்ட்டு இந்த சீன் வந்து 9 நிமிஷம் இருந்துச்சு. தேட்டரில் பார்த்தீங்களா டைட்டில் வர்ற அந்த சீக்வன்ஸு ஃபஸ்ட்டு 9 நிமிஷம் கட் பண்ணோம்.
ஆமா.
நம்ம படத்தோடைய அப்ரோச் என்னென்னா, கேப்டன் மில்லர் வந்து அந்த கேரக்டர் வந்து யாருக்கும் அடங்காத கேரக்டர். ஸோ இப்போது ஒரு அவங்க வந்து குடிச்சிட்டு அவங்க ஒரு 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 திருடி முடிச்ச அப்புறமா வந்து அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு இருக்க மூமெண்ட்டில் இன்ட்ரோ பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரோ என்னென்னா, ஒருத்தன் சாமி வந்து ஒருத்தன் ஆடினா எப்படி இருக்கணும் ஒரு அப்ரோச்சில் வச்சுட்டு அங்கேருந்து கட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெறி பிடிச்சாலும் ஆடிட்டு இருப்பாங்க. நடுவில் வந்து அவர் தேடி ஒருத்தர் ஒன்று இருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி ஒரு பேரல் கட் நம்ம பண்ணியிருப்போம். அது ஃபஸ்ட்டு ஒரு 9 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கதையாக இருந்துச்சு. அவங்க யார் மொத்தமாக ஒரு பெரிய ஆர்க்காக இருந்துச்சு. 9 நிமிஷங்கிறது ரொம்ப லென்த்துனால ஒரு அதை 4 மினிட்ஸ் தான் மாற்றி கட் பண்ணிட்டோம்.
ஸோ இன்னொரு பக்கம் வந்து லைக் தனுஷ் சாரோட வந்து அந்த ஊர் மக்களும் புரிஞ்சுப்பாங்க அவர் எதுக்காக போராடுறாங்கன்னு சொல்லி இவரு திரும்ப வந்திருப்பார்.
ம்
அப்போ வந்து ஆப்போசிட் டீம் வந்து ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் இறங்குவாங்க. அங்கே ஒரு கன் சீக்வன்ஸ் நடக்கும் டுவர்ட்ஸ் செகண்ட் ஹாஃப் எண்டில் கிட்டத்தட்ட.
ம் ம் ம்
ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதில் என் நம்பர் ஆஃப் கட்ஸ் இருந்திருக்கும்.
ம்
ஸோ அந்த போர்ஷன் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு சார்?
எடிட் பண்ணுறதுக்கா?
ஆமாம்.
எடிட் பண்ணுறது I think ஒரு 1 வீக் கிட்ட ஆச்சு அது.
ஓகே.
ஏன்னா நீங்கள் அசம்பிள் பண்ணுறீங்க, செட் பண்ணுறது தானே. நீங்கள் கதை சொல்கிறதுன்னு வரும்போது டயலாக்காக கட் பண்ணுறதுக்கான லென்த்தும் விஷுவலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபைட்டு, சாங்கு இல்லை மாண்டேஜ் கட் பண்ணுறதுக்கும் டைம் வந்து ரொம்ப எடுத்துரும் ஆக்சுவலாக.
ம் ம் ம்
நான் எப்படி கட் பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு எடுத்து எல்லாமே வச்சு ஃபுல் கதையை அசம்பிள் பண்ணிவிட்டு அந்த கதையிலேருந்து செலக்டாக வந்து கம்ப்ரெஸ் பண்ணுவேன் நான். அந்த சாங்குக்குள்ளே இது இருக்கலாம், இது வேணாம்னு சொல்லிட்டு கம்ப்ரெஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி அது பெரிய ஃபைட்டு வேறு இல்லை, எல்லாம் ஒவ்வொருத்தர் செட் ஆவாங்க, ஒரு அசம்பிள் ஆவாங்க, ஒரு ஒரு பக்கத்துலேருந்து வருவாங்கன்னு ஒன்று இருக்குதா.
ம் ஓகே
ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு பண்ணுறது.
ஓகே சார். பட் அது வந்து ஸ்டண்ட் மாஸ்டரோட ஆர்க்கா சார், இல்லை நீங்கள் வந்து அசம்பிள் பண்ணுவீங்களா ஃபர்ஸ்ட்டு?
ஸ்டண்ட் மாஸ்டரோட ஆர்க் தான் ஃபஸ்ட்டு.
ஓகே.
நம்ம அவங்க ஆர்க்கில் நம்ம என்ன இன்ட்ரெஸ்டிங்காக கட் பண்ணுறோங்கிற ஒரு ஆங்கிள் ஒன்று இருக்குல்ல.
ம் ம்
இப்போ அவங்களது ஒரு 5 நிமிஷம் இருக்குன்னா நம்ம 3 நிமிஷமாக மாற்றலாம். அந்த ஸ்கோப் நமக்கு இருக்கும்.
ஸோ அதே மாதிரி ரசிச்சு ரசிச்சு எடுத்திருப்பாங்க. பட் டியூரேஷன் இதால நீங்க வந்து கட் பண்ண வேண்டியதா இருக்கும்.
ம்
அந்த மாதிரி Scenes என்னென்னலாம் கட் பண்ணீங்க?
ம் உங்களுக்கு ரசித்து எடுத்ததுன்னா மேக்ஸிமம் எல்லா டாக்கி சீக்வன்ஸுமே அப்படி தான் எடுத்திருந்தாங்க.
ஓகே.
இந்த சேனாதிபதி கேரக்டர் இருக்கார்ல, ஜான் குக்கன் நடிச்ச சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும்.
ம். ஆ.
அவர் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா அந்த அசோகன் சாரோடைய ரேஞ்சுக்கு ஒன்று பண்ணியிருப்பார்.
ஓகே.
அந்த சீன் ஆக்சுவலாக வைக்க முடியல படத்தில். அது என்னென்னா ப்ராப்பராக ஒரு வில்லன் ஒருத்தர் இருப்பான்ல, ஒரு பியூராக ஒரு வில்லன் ஒருத்தர் இருப்பான். அந்த வில்லனை வந்து வெளிக்கொண்டு வர மாதிரியான ஒரு சீனாக இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட ஒரு சீனு.
ம்.
ஊர்க்காரங்களை கொண்டுகிட்டு இருப்பாங்க. கொல்லும்போது இவருடைய ஆங்கிள் என்னென்னா, இந்த மக்கள்லாம் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ராஜாவும் செத்து போயிடுவார், இதுக்கப்புறம் நான் தான் இதை ரூல் பண்ண போகிறேன்ற ஒரு செல்ஃபிஷான ஒரு ஆளை பற்றின ஒரு சீக்வன்ஸாக இருந்துச்சு.
ம்.
ஸோ அந்த சீக்வன்ஸ் என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு அந்த ஜான் கோகன் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் படத்துலேயே பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும். ஆக்சுவலாக அவங்க அப்பா சொல்லுவார், அந்த சிலை நமக்கு கிடச்சதுன்னா ஊருக்காரங்களை கோயிலுக்குள்ளே விடுறேன்னு சொல்லும்போது இவர் முகம்லாம் மாறும், அதை
ம்
ம்.
எப்படி நான் இருக்கும்போது கோயிலில் விடலாம், அந்த மாதிரி நிறைய பெக்குலராக பண்ணியிருப்பார் அந்த. ஸோ அந்த ஆக்ஷன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்.
அவரோட அந்த இது எடுத்தது வந்து கொஞ்சம் இருந்துக்கலாம்னு தோணுச்சு.
ஓகே.
ஓகே. ஸோ டுவர்ட்ஸ் எண்டில் வந்து ஒரு மிஸ்ட்ரி விட்டுட்டீங்க, பார்ட் 2 வரப்போகுதுன்னு.
ம்
ஸோ அதுக்கு ஏதாவது தயாராக இருக்கா ஆல்ரெடி உங்ககிட்ட ஃபுட்டேஜஸ்?
பார்ட் 2 அது டைரக்டர் தான் டிசைட் பண்ணணும்.
ஓகே. இல்லை ஆல்ரெடி நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொன்னீங்களே, ஏதாவது பார்ட் 2 கொஞ்சம் ஒரு ஒரு மேஜர் டிராஃப்ட் கட் பண்ணி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லை அதான் அதை பற்றி டாக் இது இருந்துச்சுன்னா மேபி அதை அதுக்கப்புறமா அதை தேட ஆரம்பிக்கணும். அது எதுவும் சொல்லணும்னு சொல்லிட்டு
ஓகே. ஸோ அஃபிஷியல் கண்டென்ட் வந்து நான் கொடுக்க அஃபிஷியல் அப்டேட் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு.
இல்லை, நான் ப்ரொடியூசர் இருந்தால் கொடுத்துறேன், இல்லை நான் ப்ரொடியூசர் இருந்தால் கொடுத்துடலாம்,
தெரிஞ்சாலும் தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
நான் தான் டிசைட் பண்ணுற அத்தாரிட்டி இருந்தால்
கொடுத்தாங்களா?
கண்டிப்பா.
ஓகே.
நம்ம டெக்னீஷியன் தானே.
ஓகே. தனுஷ் வந்து பயங்கரமான ஒரு ஆக்டர், பெர்ஃபார்மர்ல ஆக்சுவலி. நீங்க நான் சொன்னீங்க நிறைய வந்து ஃப்ரேம்ஸ் கணக்கில் நிறைய வித்தியாசமா நிறைய எடுத்திருப்பாங்கன்ட்டு. அவர் மைனூட்டான ரியாக்ஷன்ஸும் சூப்பரா கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்ல கரெக்டாக அங்கே பிளேஸ் பண்றதுக்கு.
ம். அது எங்கன்னா அந்த ஊருக்குள்ள திருப்பி வந்து எல்லாம் காப்பாற்ற வரல, அந்த வெள்ளைக்காரன் அடித்து ஓட ஓட வரல, அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே அது வரைக்கும் பார்த்த தனுஷா இருக்கும்.
ம். ம்.
அந்த ஒரு பர்டிகுலர் சீன்லேயும் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன வேணுங்கிறத தெளிவாக தெளிஞ்சு பெர்ஃபார்ம் பண்ணுறது ஒன்று இருக்குல்ல, அந்த அந்த விஷயம் பண்ணியிருந்தார் அவர். ஒருத்தனை எல்லாம் குத்தி முடிச்சுட்டு கன்னை எடுத்து சுட்டு வந்துட்டே இருப்பார். சில ஷார்ட்ஸும் அந்த அங்கேயும் சில ஷார்ட்ஸ் யூஸ் பண்ண முடியல, சில நல்ல ஆங்கிள்ஸு பர்சனலாக எனக்கு பிடிச்ச ஆங்கிள்ஸ்லாம் அங்கே வைக்க முடியலன்னு ஒன்று இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும் அந்த ஷார்ட் எல்லாமே.
ம். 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 ஓகே.
அதே மாதிரி கடைசியாக வந்து அந்த கத்திட்டு சொல்லுவார், இங்கே நான் தான்ற மாதிரி ஒன்று சொல்லுவார்.
ம்.
அந்த அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப எனக்கு புதுசாக இருந்துச்சு.
கேப்டன் மில்லர் படத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாக்கி போர்ஷன் உங்களுக்கு எடிட் பண்ண ஈஸியா இருந்துச்சா? இல்ல ஃபைட் Scenes எடிட் பண்ண ஈஸியா இருந்தா? இல்ல சாங் போர்ஷன்ஸ் எடிட் பண்ண ஈஸியா இருந்துச்சா?
ஈஸி எனக்கு ஃபைட் அண்ட் சாங்கு தான். டாக்கியுமே ஈஸி தான், பெரிய கஷ்டமான வேலை கிடையாது. டாக்கியில் வந்து நம்ம கம்மியான வேலை இருக்கும். பட் சாங்கோ இல்லை ஃபைட்டோ வந்து நிறைய வாட்டி திருப்பி பார்க்க வேண்டியிருக்கும். பட் டாக்கின்றப்ப உங்களுக்கு இதுதான் பேச போகிறாங்கன்றதுக்கான ஒரு அளவீடு இருக்கும். இப்போ சாங்குன்னா உங்களுக்கு சில மாண்டேஜ் நல்லாயிருக்கும், பட் வைக்க முடியாதுன்னு ஒரு கட்டாயம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டிய விஷயம் வந்து ஃபைட்லேயும் சாங்லேயும் இருக்கும்.
ஓகே.
எதிர் இப்போ உங்களுக்கு இப்போ டாக்கின்னு வச்சுக்கோங்களேன், டப் முடிச்ச அப்புறம் ட்ரிம் பண்ணுறது ரொம்ப கம்மியான வேலை தான் இருக்கும் டாக்கியை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ஓகே. ஸோ இன்னொன்று வந்து மேஜராக நீங்கள் நிறையா ரிவ்யூஸ் வந்து படிச்சிருந்துருப்பீங்க. ஒரு சில மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்துருச்சு, அதை நான் கண்டிப்பாக கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா டுவர்ட்ஸ் வந்து அந்த ஒரு அந்த வெள்ளைக்கார ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருப்பார், அவங்கள வந்து தனுஷ் சார் வந்து அந்த நெருப்பில் தள்ளிட்டு அவர் இருக்கிற அந்த சீன் வந்து சூப்பராக, அது வரைக்கும் படத்தோடைய ஸ்க்ரீன் பிளே வேற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஸோ இப்போ எல்லாருமே ஒரு மீட்டர் செட் பண்ணிட்டாங்க, ஓகே இப்படி தான் படம் ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு.
ம்
பட் அங்கேருந்து கட் பண்ணால் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக அருண் மாதேஸ்வரனோட பேட்டர்னில் போகிற மாதிரியே இருக்கும்.
ம்
பட் கொஞ்சம் பேர் ஃபீல் பண்ணது என்னன்னா அதனுடைய ஸ்பீடாகவே இருந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்ன்றது. ஸோ அதுதான் உங்கள் காதுக்கு வந்துச்சா அந்த ரிவ்யூ?
ம் இந்த ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
ஆ ஓகே.
இப்போது நம்மளோட வேலைன்னா நமக்கு கிடைக்கிற வேலையை கரெக்டாக பண்ணுறது தான்.
ம் ம் ம்
ஸோ ஆடியன்ஸ் ரிவ்யூ என்னென்னா நம்ம அதை கேட்டுக்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ அவங்க அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய பர்பஸ் நமக்கு இல்லை.
ம்
பட் ஸ்டில் என்னென்னா அவங்க இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நிறைய பேருக்கு அதை பிடிச்சிருந்துச்சி, நிறைய பேர் அதை பிடிக்கலன்னு சொன்னாங்க. என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே கூட பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு என்னென்னா அவங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு, ஆனால் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்லோவாயிருச்சுன்னா கூட என்கிட்ட சொன்னாங்க.
ம் ம் ஆமாம்.
ஸோ இந்த ரிவ்யூஸ் நம்ம எடுத்துக்கணும். அது வந்து ஒரு அடுத்து மேபி பண்ணும்போது ஏதாவது ஒரு கரெக்ஷன் பண்ணிக்கலாம்ல.
Okay okay.
Okay. So நீங்க ஒர்க் பண்ண படங்கள்லயே அதிக வெர்ஷன் கட் பண்ண படங்கள்னா என்ன படம்?
கேப்டன் மில்லர் தான்.
கேப்டன் மில்லர் தான்.
Captain Miller, Captain Miller. Yes. But ஆனால் நான் இப்போ
super.
I think 8 version கிட்ட பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அப்பா!
ஓ ஓகே. பட் ஆனால் நீங்கள் ஃப்ரம் ரிட்டன் எழுதின ஸ்க்ரீன் பிளே படி தான் ஆர்டரில் பண்ணீங்களா, இல்லை உங்களோட இன்புட்ஸ் படி மாற்றினது?
ம் இல்லை, ரிட்டன் ஆர்டர் தான், டைரக்டரோட ஆர்டர் தான் அது.
ஆ ஓகே.
பட் சில படங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம்ஸ் இருக்கும். ஃப்ரீடம்னா என்னென்னா டைம் இருக்கும் நமக்கு, உட்காந்து பொறுமையாக இதை அங்கே வச்சு பார்க்குறதுன்னு டைம் ஒன்று இருக்கும். நீங்கள் பெரிய படம் பண்ணும்போது ஒரு டெலிவரி டேட் இருக்கும், இந்த ரிலீஸ் இன்னைக்குன்ற ஒரு டேட் வச்சு பண்ணிங்கன்னா இந்த டைமுக்குள்ளே முடிக்கணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும் இல்லையா?
ம்.
ஸோ அப்போ நீங்கள் உட்காந்து ஷஃபிள் பண்ணுறதுக்கான டைம்லாம் நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
இப்போ நான் பரம்பொருள்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா டைரக்டர் ரொம்ப க்ளோஸாக படம், ஃபஸ்ட் டைம் படம் பண்ண டைரக்டர் தான். இதுக்கு முன்னாடி நான் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. பட் அந்த படத்தை மூலமாக நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அந்த மாதிரி அதான் கழுவத்தி முறுக்குன்னு சொல்லி ஒரு படம் பண்ணேன். அவங்க என் சீனியர் டைரக்டர். அவங்க கூட உட்காந்து ஒர்க் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, அவங்க நமக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க, நீ இதை எனக்கு வச்சு கொடுன்னு சொல்லி கேட்பாங்க, உரிமையாக கேட்பாங்க நம்மக்கிட்ட. அந்த ஸ்பேஸ் நமக்கு வந்து உருவாயிரும் சில டைரக்டர்ஸ் கிட்டலாம்.
Super sir. Like இதுக்கு முன்னாடி நீங்க வந்து நிறைய படங்கள் எடிட் பண்ணியிருப்பீங்க.
okay.
அதுல நீங்க வந்து இப்ப நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, ஏதாவது பர்டிகுலர் இவ்வளோ நேரம் கொஞ்சம் ரொம்ப டீட்டெயிலிங்காக டீகோடிங்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
கொஞ்சம் இன்னொரு பக்கம் பார்த்தா கண்டிப்பா அஃப்கோர்ஸ் நம்மலாம் வந்து ஹீரோயின்ஸ்லாம் பார்த்து ரசிச்சு வளர்ந்த ஒரு ஆள் தான். பட் நீங்க ஏதாவது ஒரு ஷார்ட் அப்போ இல்லை அவங்க ரியாக்ஷன்ஸ் நல்லா இருக்கே இந்த ஹீரோயினோடது கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணுவோம் அப்படின்லாம் ஏதாவது வச்சிருந்துருக்கீங்களா பார்த்து ரசிக்கிறப்போ? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபேன் நீங்க தான்.
<laughs>
கரெக்டு. அந்த மாதிரி யோசிச்சது இல்லை இப்போ வரைக்கும்.
சொன்னா மாட்டிப்பேன்றதுக்காக சொல்ல மாட்டீங்க.
சரி சரி, இதில் ஒன்றும் சொல்கிறதுல ஒன்றும் இல்லை.
எங்க பிரியங்கா மோகனை கேப்டன் மில்லர்ல வச்சுட்டு இல்லைன்றீங்க எப்படி?
இல்லை, ஈவன் நாங்கள் டான் பண்ணும்போதும் பிரியங்கா மேம் தான் வந்து ஹீரோயின்.
அப்ப அப்படி வாங்க.
அங்கேயும் அவங்களும் அங்கேயும் அங்கெல்லாமே பார்த்தீங்கன்னா சொன்னாங்க அவங்ககிட்ட, மேம் நம்ம லாஸ்ட் படம் வந்து ஃபன்னாக ஒன்று இருந்துச்சு, இந்த கையில் இந்த படத்தில் ஃபுல்லாக நீங்கள் கன் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சும்மா கிண்டல் சொல்லிட்டு இருந்தேன் அவங்ககிட்ட.
ம்.
ஏன்னா அந்த படம் டோட்டலாக வேறு, இந்த படம் டோட்டலாக வேறு. அவங்க ஸோ இந்த படத்துலையுமே அவங்களுக்கு ஒரு சீன் இருந்துச்சு ஆக்சுவலாக, அவங்க உட்காந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு ஒன்று இருந்துச்சு.
ம் ம் ம்.
எல்லாம் டைமுக்காக நம்ம ட்ரிம் பண்ணிட்டோம்.
ஓகே.
அவங்களோட ஒரு சீன் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு பேசியிருப்பாங்க.
ம்.
ஸோ இப்போ அந்த சீன் பார்த்தாங்கன்னா மேபி அவங்களுடைய அப்ரோச் வேறவா மாறும்.
ஓகே.
இப்போ வெறும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு மெட்டீரியல் நடிக்கிறாங்கன்றது இல்லாமல் ஒரு பெர்ஃபார்மராகவும் ஒரு பேர் நமக்கு கிடச்சிருக்கலாம் அவங்களுக்கு. அந்த மாதிரி கேப்டன் மில்லர்ல பார்த்தீங்கன்னா அவங்க பெரியப்பா கேரக்டர் கொல்றதா இருக்கட்டும், யூஸ்வலாக பண்ணுற படங்கள் வந்து கொஞ்சம் விலகி தான் பண்ணியிருப்பாங்க அவங்க.
ஸோ நீங்கள் சோஃபார் ஒர்க் பண்ண படங்களில் லைக் டேரக்டர் வந்து சஜஷன் சொல்லுவார், உங்கள் கூட உட்காருவாங்க, டிஸ்கஷன்ஸ் இருக்கும். கண்டிப்பாக லீட் ரோல் ப்ளே பண்ணுறவங்களுடைய பிஸ்னஸும் அதை சுற்றி நிறைய இருக்கிறதுனால அவங்க யாராவது ஆக்டர்ஸ் யாராவது வந்து ஏதாவது சஜஷன் சொல்லி மாற்றினது ஏதாவது இருக்கா படங்கள்ல?
ம் ம். நான் அப்போது சிவகார்த்திகேயன் சார் படம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க, பிரதர் இந்த சீக்வன்ஸ் கரெக்டாக இருக்குதா, நம்ம மாற்றுவோமா அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அதான் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட நமக்கு வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டோட்டலாக வேறு. ஸோ அவங்க பார்க்குற பார்வையும் வேறு, நம்ம படம் பார்க்குற பார்வையும் வேறு இல்லை.
ம்.
ஸோ அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சேஞ்சுன்னு மேஜராக பண்ணலை, பட் நிறைய வாட்டி உட்காந்து பார்ப்போம், அவங்க பார்ப்பாங்க, அது ஒர்க் ஆகுது இல்லைன்னு செக் பண்ணுவாங்க. பட் ரொம்ப ஸ்வீட்டாக நம்மக்கிட்ட நடந்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து இதை மாற்றுங்கன்னு சொல்லலாம், பட் நம்மகிட்ட கேட்பாங்க, இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா பிரதர்ன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் நிறைய இருந்துச்சு.
பொதுவாக வந்து லைக் ஒரு director and music director combo அப்படின்னு ஒன்று இருந்துச்சுனாலே அந்த லேபிளில் பார்த்தோம்னா அது வந்து நமக்கு ஃபேவரட் ஆகிடும், பரிச்சயம் ஆகிடும், அந்த படங்கள் ஹிட் ஆகும்.
ம்
லைக் அருண் மாதேஸ்வரன் அண்ட் நாகூரன் உங்களுடைய அந்த காம்போ வந்து தொடர்ந்துட்டே இருந்துட்டே இருக்கு. ஸோ சாணி காகிதமாக இருக்கட்டும், ராக்கியா இருக்கட்டும், கேப்டன் மில்லர், இந்த காம்போ பற்றி சொல்லுங்க.
ம்
இது எப்படி அமைஞ்சிச்சு? விட்டே கொடுக்க மாட்டுறாரு உங்களை.
ம். இல்லை, இந்த காம்போவுக்கு முக்கியமாக நான் thanks சொல்லணும்னா என் ஃப்ரெண்டு ரஞ்சினிக்கு தான் thanks சொல்லணும்.
ம்
டைரக்டர் ஒய்ஃப் அவங்க.
ம்.
அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது நான் அசிஸ்டன்ட் எடிட்டராக நான் ட்ரை பண்ணிட்டு இருந்த சமயம் ஒரு படத்தில் வந்து அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கும்போது நான் அவங்க மேக்கிங் எடிட் பண்ணுறது, ப்ரொமோஷன் எடிட் பண்ணுறதுக்காக போயிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து எனக்கு ஃப்ரெண்டு அவங்க. ஸோ த்ரூ அவுட் அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க எனக்கு அருண் ப்ரோ கிட்ட. ஸோ ராக்கிலேருந்து த்ரூ அவுட்டாக என்னென்னா, நான் எட்டு படம் முடிச்சுட்டு ஒரு அடுத்த ஒரு பெரிய ஒரு கேப் இருந்துச்சு எனக்கு. ஸோ அப்போ தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தாங்க. அந்த படம் பார்த்தாங்க அவங்க. டேரக்டர் வந்து எட்டு தோட்டாக்கள் பார்த்த அப்புறம் தான் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க.
ஓகே. ஸோ அதே மாதிரி நீங்க ஒர்க் பண்ண படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா, அப்பா செம்மையா எடிட் பண்ணியிருக்கேன்ப்பான்னு உங்களுக்கு ஒரு மன நிறைவு கொடுத்த படம்னா எந்த படம்?
அது எனக்கு எட்டு தோட்டாக்கள் படம் தான் ஃபஸ்ட் படம்.
First movie.
அதை வச்சு தான் எனக்கு அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அமைஞ்சது. அந்த படம் ஸ்ரீ கணேஷ் டைரக்டர், அது நாங்கள் எல்லாமே டெபியூ படம் ஆக்சுவலாக அந்த படம். ஸோ அந்த படத்துக்கு 2.5 hour, அது ஃபஸ்ட்டு படம் 4.5 hour shoot பண்ணாங்க. 2.5 hour தான் நம்ம அது ரிலீஸுக்கு கொடுத்துருந்தோம்.
ம், ம். ஓகே.
ஸோ அதுவே பெரிய ட்ரிம் ஒன்று போச்சு அந்த படத்துக்குமே. எடிட் பண்ணும்போது என்னென்னா நிறைய கூட உட்காந்துருப்பார் ஸ்ரீகணேஷ் உட்காந்துருப்பார், நிறைய பேசுவோம், அந்த சீன் இப்படி இருக்கலாம் வேணாம்னு சொல்லிட்டு நிறைய கட் பண்ணி அது வேணும் வேணாங்கெல்லாம் உடனே ஸ்பாட்டு டிசைட் பண்ணிட்டு அதிகமான ஒரு டைம் எடுத்து பண்ணோம் அந்த படம். ஃபஸ்ட் படம்ன்றதுனால எங்களுக்கும் பெரிய அக்கறை, எல்லா படத்துக்கும் அக்கறை இருக்கும். பட் ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணும்போது ஒரு அக்கறை இருக்குல்ல, அது வந்து அவர் எனக்கு கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்புறம் நான் அசிஸ்டன்ட் யாரையும் ஒர்க் பண்ணாதனால எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு எல்லாமே. ஒரு அது வரைக்கும் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கிறோம், குட்டி குட்டி வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். பட் புது ஃபுல் படம்னு வரும்போது நிறைய பேருக்கு போய் சேர்ற படம் இருக்குல்ல. இப்போ அந்த படம் எடிட் முடிச்சுட்டு தேட்டரில் நாங்கள் படம் பார்த்தோம். தேட்டரில் பார்க்கும்போது ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ரியாக்ட் பண்ணாங்க. ஒரு சாங் ஒன்று இங்கே சாங் வைக்காதன்னு ஆடியன்ஸ் கத்துறாங்க, அங்கே சாங் வந்துச்சு, எல்லாம் வந்து சாங் கட் பண்ணுன்னாங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அந்த படத்தில்.
பொதுவாகவே வந்து எடிட்டர்ஸ் வந்து ஒரு சில சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. லைக் வந்து ஏதோ ஒரு எமோஷனல் சீனாக இருக்கலாம், அது வேற ஏதாவது இருக்கலாம். பட் இந்த ஷாட் நீங்கள் திரும்ப எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அது இங்கே வைக்க சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை ரீஷூட் போன கதைகள்லாம் கேட்டிருப்போம். அப்படி நீங்கள் சொல்லி ஏதாவது ரீஷூட் போன இடங்கள் இருக்கா?
ரீஷூட் ஷார்ட்டுன்னு போகலை, அந்த பரம்பொருள் படத்தில் குட்டி குட்டி சீக்வன்ஸ் ரீஷூட்டு சீக்வன்ஸாக எடுத்து வந்துடுவாங்க அவங்க.
ம், ம், ம்.
நமக்கு அது பர்டிகுலராக இப்போ சொல்லணும்னா ஒரு கிளைமேக்ஸ் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க அவங்க. திருப்பி ரீஎடிட் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி கட் பண்ணோம் அதெல்லாமே.
ம், ம், ம்.
அது இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி பேசுவோம்ல, இது இப்படி போயிட்டு இருக்கு, இந்த ஆக்கில் ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும்னு நிறைய எடுத்து தருவாங்க அவங்க.
ஓகே.
பட் ஸ்டில் நமக்கு இது இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது அவங்க எடுத்து தருவாங்க நமக்கு.
எந்தெந்த டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க ஃபியூச்சர்ல?
செல்ஃபிஷாக சொல்லணும்னா எல்லா டேரக்டர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
எனக்கு மிஷ்கின் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. மிஷ்கின் சார் கூட, ராம் சார் கூட ஒர்க் பண்ணணும், வெற்றிமாறன் சார் கூட ஒர்க் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா அவங்க எல்லாருமே சொல்கிற கதைகள் வந்து மற்ற டேரக்டர்ஸை விட கொஞ்சம் அப்ரோச்சாக வேறையாக இருக்கும். எனக்கு மிஷ்கின் சார் கூட தான் ஒர்க் பண்ண ரொம்ப ஆசை. என்னென்னா அவர் கதைகளில் வந்து நிறைய எமோஷன் இருக்கும். எனக்கு நிறைய ட்ராமா பிடிக்கும். ஆக்சுவலாக ட்ராமான்னு சென்ஸ் என்னென்னா உங்களை அந்த அந்த கதையை வந்து உங்களுக்கு சொல்கிறதும் உணர வைக்கிறதும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. அந்த உணர வைக்கிறதுல அவர் நிறைய விஷயங்கள் பண்ணுவார் மிஷ்கின் சாரோட. ஸோ அவரோட ஒர்க் பண்ண ரொம்ப ஆசை எனக்கு.
ஓகே. லைக் உங்களுடைய இந்த கரியர் எடுத்து பார்த்தாலே லைக் எட்டு தோட்டாக்கள், டானு, கேப்டன் மில்லர் எல்லாமே வேற வேற ஜானராக இருக்கு.
ஜானர்
லைக் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் ஜானர், எதுலலாம் பண்ணணும்னு இன்னும் விருப்பம் இருக்கு?
நானும் பேய் படம் பண்ணதில்லை.
ஓகே.
ஸோ என்ன பேய் படம் என்னென்னா அது இன்னும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நமக்கு. ஆடியன்ஸுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸோ அதான் நம்ம ஃபீல் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு படிக்கும்போது, ஸ்கிரிப்ட் படிக்கும்போது.
ம், ம், ம்.
ஸோ பேய் படம் பண்ணணும்னு ஒரு ஆசை.
ஸோ வந்து இப்போ நிறைய பேர் சினிமாவுக்கு வராங்கன்னா ஃபஸ்ட்டு சினிமாட்டோகிராஃபராக இருப்பாங்க, அப்புறம் டேரக்டர் ஆகிடுவாங்க, ஆக்டராக இருப்பாங்க, சிங்கர் ஆவாங்க. அந்த மாதிரி மாறி மாறி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அப்படி நீங்கள் இப்போ எடிட்டராக இருக்கீங்க, வேற ஏதாவது ஒரு கிராஃப்ட் திடீர்னு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, எனக்கு சவுண்ட் டிசைன் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஏன்னா இப்போ எடிட் சம்மந்தப்பட்டதான் சவுண்ட் டிசைன் ஆக்சுவலாக.
ம்.
அப்புறம் கலர் கிரேடிங் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க, டிஐ பண்ணுவாங்கல்ல.
ஆமாம்.
எனக்கு மேக்ஸிமம் அதை பற்றின ஒரு புரிதல் இருக்குது.
ம்.
எனக்கு ஒரு படத்துக்கு வந்து எனக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. பட் சினிமாட்டோகிராஃபி பெரிய ஏரியா, நமக்கு அதை பற்றின எந்த ஒரு புரிதலும் கிடையாது. பட் சவுண்டு என்னென்னா என்னோட வேலை சார்ந்த விஷயன்றதுனால நான் சவுண்டு டிசைன் அண்ட் மிக்ஸ் ஒன்று பண்ணணும் ஒரு படத்துக்குன்னு ஒரு ஆசை.
ஸோ இதுக்கு அடுத்தபடியாக அருண் மாதேஸ்வரனோட ரொம்ப க்ளோஸாக வேற இருக்கீங்க. ஸோ அடுத்து எப்படி ஆக்டிங் அவதாரங்கள்லாம் ஏதாவது இருக்கா ஆன் ஸ்க்ரீன்?
நான் நடிச்சிருக்கேன். நான் ராக்கி படத்தில் ஆக்சுவலாக நடிச்சிருக்கேன், 4 சீன் நடிச்சிருக்கிறேன்.
என்ன படம் நடிச்சிருக்கீங்க?
அப்படியா?
இப்போ டான் படத்தில் ஒரு சீன் நடித்தேன், பட் வைக்க முடியல, அந்த தூக்கிட்டோம். அது ரொம்ப சீரியஸான மூமெண்ட்டில் போகும்போது அங்கே ஒரு ஃபன் வச்சோம்னா இறங்கிரும்னு சொல்லிட்டு ட்ரிம் பண்ணிட்டோம்.
ஓகே. ஓகே. <laughs>
அது அந்த ஆடியோ லான்ச்லேயே வந்து எஸ்.ஜே.
ஓகே.
சூர்யா சார் சொல்லி கிண்டல் அடிச்சு என்னன்னா, இவர் வந்து ஏன் பெஸ்ட் எடிட்டர்னா அவர் நடிச்சது அவரே ட்ரிம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சார்.
ம். அதுதான் இப்போ எங்கள் டேரக்டர் சொன்னார் அங்கேருந்து, எப்படி தான் நடித்த சீனை நம்மளே தூக்குறப்ப அது ஒரு மனம் வலிக்கல அந்த இடத்துல.
அது லைட்டாக தான் வலிக்கும்.
ஆ.
அதுக்கப்புறமா வச்சு இப்போ எடுத்துட்டோம்னா சந்தோஷம், இருந்தால் பார்க்குறப்பெல்லாம் நம்மளை கிண்டல் அடிப்பாங்க.
ம்.
எடிட் ரூமில் சொல்கிறேன். ஸோ அதனால் எடுத்தது ஒரு வகையில் நான் நல்லதான் நினைக்கிறேன்.
Okay sir. ஓகே.
ஸோ அந்த ஆமா, எதனால தூக்குனீங்க அந்த சீனை?
என்ன எதனால சார்? எதனால இப்போ?
இல்லை, அது கதை போகிற ஸ்பீடில் அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணுற டைமில் வந்து அந்த ஷார்ட் ஃபிலிம் ஷூட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, விஜய் சூர்யா பார்ப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து ஒரு சாம்பிராணி போடுற ஒரு பாயாக வருவேன் ஆக்சுவலாக.
ஆமாம். ஆமாம். ஓகே.
அதை வந்து எடுத்துட்டோம், அங்கே வேண்டாம் அப்படின்ட்டு.
வேணாம், அந்த ஒரு போர்ஷன் வேணாம் அப்படின்னு. ஸோ இன்னொரு பக்கமும் வந்து லைக் டான்ல ரெண்டு வந்து சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஒரு பக்கம் காமெடிஸ், ஒரு சின்ன கிராஃப் இறங்கியிருந்தாலுமே எல்லாரும் ஒரு ட்ரோல் மெட்டீரியல் பண்ணுற ஒரு படமாக மாறி இருக்கும். அதே மாதிரி டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வந்து அந்த எமோஷன்ஸ் அது ஒர்க் ஆகலைன்னா அந்த படம் இவ்வளோ பெரிய அளவுக்கு ஹிட்டாக இருந்திருக்காது. ஸோ அந்த மீட்டர் மெயின்டைன் பண்ண என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்க நீங்கள்?
இல்லை, நம்ம நிறைய வாட்டி படத்தை திரும்பி திரும்பி பார்க்குறது தான் அதுக்கான ஒரே சொல்யூஷனு.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த விஷயம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதை எடுத்துடலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் இருக்கும்ல. ஸோ டைரக்டர் நானும் தான் மேக்ஸிமம் உட்காந்து, நம்ம நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட் நாங்கள், அதனால் வந்து நிறைய டைம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணேன்.
ஓகே.
ஸோ படம் நைட் 1 மணிக்கெலாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
ஓகே.
நிறைய டைம் ரிப்பீட் வாட்சில் வந்து நிறைய கட் பண்ணோம்.
ஓகே. டேரக்டராக வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகளே இல்லை. ஏன் அந்த
ஏன்னா டைரக்டர் என்ன சொன்னேன், நான் ஒரு சோம்பேறி ஆக்சுவலாக.
ம்.
சோம்பேறினா இப்போ நான் எடிட் பண்ணுறேன்ல, இந்த கம்ஃபர்டபுள் ஜோன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டைரக்டர் ஆனால் கிடைக்காது. இப்போ நான் ஒரு 100 டைரக்டரை நான் மீட் பண்ணலாம். இப்போ டைரக்டர் ஆகிறேன்னு வச்சுக்கோங்களேன், 100 எடிட்டர் நான் பார்க்க முடியாதுல்ல.
ஓகே.
எனக்கு என்னென்னா 100 டைரக்டரும் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இப்போ நான் எனக்கு இந்த இப்போ எடிட்டராக இருந்து கற்றுக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது.
ஓகே. ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மல்டிபிள் ஜானர் நம்ம ட்ராவல் ஆகிறோம், ஒரே ஜானர் இல்லாமல். ஸோ அதுவே ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ம்.
இப்போ
ஓகே.
ஓகே. ஸோ அதே மாதிரி சில எடிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டே டைம் ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணுவாங்க. சில பேர் நைட்டில் தான் உட்காருவாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. சில பேர் 24 ஹவர்ஸும் எடிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன டைமில் ஒர்க் பண்ணுவீங்க?
நான் டே டைம் தான், நைட்டு தூங்குறது பெட்டர்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ நைட்டு ஒர்க் பண்ணுறோம்னா டே ஃபுல்லாக நமக்கு டோட்டலாக காலியாயிரும்.
ம் ம் ம்.
ஆனால் இதுவே நம்ம டே ஒர்க் பண்ணுறோம்னா நிறைய டைம் நமக்கு இருக்கும். நைட்டில் ஒர்க் பண்ணுறது இதில் என்ன ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னா, அன்னெசரி ஃபோன் வராது. அன்வான்டாக நீங்கள் வெளியே எங்கேயும் போக வேண்டாம், நீங்கள் கான்சன்ட்ரேட்டடாக உட்காந்து ஒர்க் பண்ண முடியும். ஆனால் நைட்டு ஒர்க் பண்ணும்போது என்ன பிரச்சனை வரும்னா, நீங்கள் அடுத்து ரொம்ப ஆக்டிவாக ஆகுறது, உடம்பு எல்லாமே உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும் நைட்டு ஒர்க் பண்ணும்போது.
ஓகே.
ஏன்னா நம்ம அதிகமாக மானிட்டர் தான் பார்க்குறோன்றதுனால ஸ்ட்ரெயின் ஜாஸ்தியாக இருக்கும். டே டைமில் நீங்கள் வெளியே போக முடியாது, நிறைய சிக்கல் வரும்னு நான் நடந்திருக்கு. அதனால் நான் டே ப்ரிஃபர் பண்ணுறேன் நைட்டை விட.
Okay okay. ஸோ ஃபஸ்ட் டைம் ஒரு எடிட்டர் இப்படி சொல்கிறத வந்து நான் கேட்குறேன். நைட் டைம் நான் தூங்குறதுக்கு மட்டும் வச்சுருக்கேன், மார்னிங் டைம் மட்டும் தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன்.
இல்லை நான் சொல்கிறேன், ஆனால் பண்ணலையே நான்.
பண்ணலையா?
அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மேக்ஸிமம் நைட்டு தான் எடிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது நமக்கு.
என்ன டைம் ஒர்க் பண்ணுவீங்க?
ஓகே.
ஓகே.
இப்போ சில தான் சொல்கிறேன், நம்ம அந்த படத்தை சீக்கிரம் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டே நைட் ஒர்க் பண்ணால் கொடுக்க முடியும்.
கரெக்ட்.
இப்போ நான் கேப்டன் மில்லர்லாம் பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸில் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம்.
ம்.
எஃப்எம்எஸ் நிறைய போச்சு, ஒரு 3-4 கிட்ட காப்பி போச்சு. அது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா 4 லாங்குவேஜ் போச்சு. இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் போகும்போது உங்களுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1 வீக்குக்கு சுத்தமாக தூக்கமே இருக்காது.
ஓகே
பேக் டு பேக் நீங்கள் அங்கே போகணும், ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், இதை சால்வ் பண்ண இங்கே போகணும், ஷட்லிங்லேயே நம்ம இருப்போம். ஸோ அந்த மாதிரி நைட்டு தூங்க டைம் கிடைக்குது. பட் படம் ஒர்க் இருக்கும்போது நம்ம மேக்ஸிமம் தூங்க முடியாது.
ஓகே
பட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது டேயில் தான் எடிட் பண்ணுறது.
ஓகே. பட் இப்போ அதுக்கு பழக்கப்படுத்திட்டாங்களா?
அதான் ரொட்டீன் மாறிடும்.
மாறிடும். ஓகே.
சூப்பர். உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்ன சார்?
அப்கமிங் என்னென்னா, இப்போது நயன்தாரா மேம் நடிக்கிற படம் ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். நான் அனௌன்ஸ் பண்ணல, அது மற்ற படங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
லைக் இப்போ நீங்கள் வந்து ஃபைனல் எடிட்டாக ஒரு ஃபஸ்ட் டிராஃப்ட் பண்ணுவீங்க, ஃபைனல் டிராஃப்ட் பண்ணி இதெல்லாம் உங்கள் ரூமில் கம்ஃபர்டபுளாக வச்சுப்பேன். பட் ஆன்லைன் எடிட்டும் போகிறப்போ அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். லைக் முன்ன மாதிரி இல்லை, இப்போ டிஜிட்டல் டக்குன்னு அந்த சீனை போட்டு பார்க்குறோம், இந்த ரேம்ப்லேருந்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிடுறோம். அப்படி உங்களுக்கு ஆன்லைன் எடிட்லேயே வந்து எக்ஸைட் பண்ண படம் இது, இந்த சீன் ஏதாவது இருக்கா ஸ்பாட்டில்?
இந்த மோஸ்ட்லி நான் ஆன்லைன் எடிட் போக மாட்டேன். அது வந்து என்னென்னா இன்னும் ஒரு மாதிரி கொஞ்சம் டீடியஸாக இருக்கும் நமக்கு.
ஓகே.
அங்கே உட்காந்து அந்த மொமெண்ட்டில் நீங்கள் நிதானமாக உட்காந்து பார்க்குறதுக்கும் ஸ்பாட்டில் ஒன்று பண்ணுறதுக்குமான ஒரு வேரியேஷன் இருக்குல்ல, அது நிறைய மாறும்.
ம்.
பட் நான் டான் ஃபஸ்ட்டு பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட் பண்ணிச்சு எனக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் அந்த காமெடி ஜானருக்குள்ளே நான் ஒர்க் பண்ணுறேன்னா மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நடிச்சிருந்தாங்க. பாலசரவணா இருக்கட்டும், காளி வெங்கடனா இருக்கட்டும், எல்லாமே அவங்க எல்லாமே நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஸோ அவங்க இதை கூட நடிக்க ஒர்க் பண்ணும்போது, ஏன்னா அவங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் நான் டைரக்டர் பண்ணார், சிவி சக்கரவர்த்தி சார் பண்ணார். அந்த படம் நான் அந்த ஷார்ட் ஃபிலிம் தான் எடிட் பண்ணேன். சேம் ஆக்டரு பட் வேறு கேரக்டர் பண்ணுறாங்க, படமாக பண்ணுறோன்றப்ப ஒரு புது எக்ஸைட்டிங் எனக்கு இருந்துச்சு அந்த படம் பண்ணும்போது. ஸ்பாட்டில் அது பாட்டு போயிருந்தேன் நான்.
சார் உங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் பத்தி சொல்லுங்க.
இப்போ வடக்கன் ஒரு படம் முடிச்சிருக்கிறேன். டைரக்டர் வந்து பாஸ்கர் சக்தி சார். அவங்க வந்து எம் மகன், அந்த அழகர் சாமியின் குதிரை படத்துக்கெல்லாம் வந்து வசனங்கள் எழுதியிருக்காங்க.
ம் ம்.
ஸோ அவங்க படம் முடிச்சிருக்கேன். அப்புறம் நயன்தாரா மேம் படம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணல, அது இப்போ டிஸ்கஷன் போயிட்டுருக்கு.
ஓகே. Super sir.
Super super.
So உங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு மாபெரும் ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு எங்க டீம் சார்பாகவும் Jaya TV சார்பாகவும் வாழ்த்துக்கள் sir. Thank you so much for coming.
நன்றி, thank you.
Thank you thank you.